ஓம் சக்தி. குரு சீடர் உதாரண கதைகளில் பாதைகள் பலவிதம் பார்வை ஒன்றே எனும் தலைப்பின் கீழ் ஒரு உதாரண கதை ஒன்றை காண்போம். பக்தர்களும் சீடர்களும் அடங்கிய குழு ஒன்று தன் குருவோடு புனித பிரயாணம் மேற்கொண்டார்கள். வழியில் அவர்களுக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. யார் உண்மையான பக்தி கொண்டவர்கள் என விவாதித்தனர். இதனை குரு கவனித்தார். அன்று மாலை உபன்யாசம் நடைபெற்றது. அப்பொழுது ஒரு பக்கம் துறவற சீடர்களும் மறுபக்கம் பக்தர்களும் அமர்ந்திருந்தனர். குரு தங்களுக்கு சாதகமாக தீர்ப்பளிப்பார் என துறவற சீடர்களும், பக்தர்களோ நம் குடும்ப வாழ்வில் ஏற்படும் இன்ப துன்பங்களை குரு அறிவார், எனவே நமக்கே சாதகமாக தீர்ப்பளிப்பார் எனவும் எண்ணினர். குரு என்ன தீர்ப்பளித்தார்? துறவற சீடர்களை நோக்கி இரண்டு கேள்விகளுக்கு பதிலளிக்கும்படி கூறினார். உங்கள் கைகளில் விலங்கிடப்பட்டால் என்ன செய்வீர்கள்? இரண்டாவது, அவ்விலங்கினை விலக்கிடாமல் சேவை செய்திட உங்களால் இயலுமா? சீடர்கள் பதிலளித்தார்கள். எப்படி குருதேவா, கைகளை விலங்கிட்டு கட்டி வைத்தால் நாங்கள் எவ்வாறு சேவை செய்திட முடியும் என வினவ, அவ்வாறுதான் இல்லற வாழ்வில் ஈடுபட்ட பக்தர்களும் அவர்கள் பந்தம் பாசம் என்ற விலங்கினால் கட்டப்பட்டு உள்ளார்கள். அது இறைவனின் படைப்பின் லீலை. அவர்களால் இயன்ற அளவு அதிலிருந்து விடுபட்டு இறை சேவை செய்வதை இறைவன் ஏற்றுக்கொள்ளவே செய்வான். ஆகவே யார் உயர்ந்தவர்கள் என்ற எண்ணத்தை விடுத்து இறைவன் அவரவருக்கு அருளிய வண்ணம் ஒவ்வொரு ஆன்மாவும் தங்கள் வாழ்வினை பக்தி மற்றும் சேவையால் புத்துயிர் பெற செய்தல் வேண்டும் என்றார் குரு. சீடர்களும் பக்தர்களும் ஒருவருக்கொருவர் அன்புடன் நமஸ்கரித்து கொண்டனர். இல்லறமும் துறவரமும் ஆகிய பாதைகளில் இறைவனை அடைய முயற்சிக்கும் ஆன்மாக்களில் உயர்வு தாழ்வு இல்லை. பாதைகள் பலவிதம், பார்வை ஒன்றே. தொடர்ந்து கவனிப்போம். ஓம் சக்தி.